நாளும் பொழுதும் கடவுளே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நமது சாய்முருகா ஜோதிடம் சார்பாக வணக்கம்.
கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் கொண்ட நல்லவங்களானாலும் சரிங்க, கெட்டவங்களானாலும் சரி, முக்கியமா விரோதிகளே ஆனாலும் சரி, பாரபட்சமே இல்லாம எல்லாரையும் ஒரே மாதிரி கருதி அவங்களுக்கும் நல்லது செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்புன்னு பார்த்தோம்னா ரொம்ப வித்தியாசமான தலைப்பு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் யமபெருமானையே எதிர்த்து நிற்கக்கூடிய மகாசக்தி படைத்தவங்க. இது 100க்கு 100 உண்மையான விஷயம்னு போட்டிருக்கோம். முக்கியமா மகர ராசியை எதிர்த்தாங்கனாக்கா மரணம் நிச்சயம்னு போட்டிருக்கோம். அடடா, என்னம்மா சொல்ற? அப்ப மகர ராசிக்காரங்களை யாராவது எடுத்து பேசுறாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு மரணம் வந்துடுமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. அதாவது இவங்களை நீங்க எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தகுதி தராத இல்லைன்னு சொல்லலாம். எப்படி? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க, கள்ளம் கபடம் இல்லை அப்படின்னாவே அவங்க கிட்ட பொய், சூது, வாது எதுவுமே இருக்காது. சோ இந்த மாதிரியான ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா தெய்வத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. தெய்வத்துடைய அனுகிரகம் பலம் பெற்று இருக்கிறப்போ இவங்களை யாரால எதிர்க்க முடியும்? அப்படி இவங்களை எதிர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன நடக்கும்? இவங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க தப்பானவங்களா தானே இருப்பாங்க. சோ தப்பானவங்க நல்லவங்களை எதிர்த்தா அவங்களுக்கு அழிவு தானே நிச்சயம். இப்ப புரியுதுங்களா காரணம்? இந்த காரணத்தை தொடர்ந்து மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல நிறைய பேர்கிட்ட ஏமாந்துட்டோம். கள்ளம் கபடம் இல்லாத ஒரு குத்தமா? சூதுபாது வச்சுட்டு இருந்தா இந்த உலகத்துல பொழைக்க முடியுமோ? ஏன் எனக்கு மட்டும் சுத்தி சுத்தி எல்லாரும் துரோகம் பண்றாங்க? நான் மட்டும் ஏன் ஏமாந்து நிக்கிறேன்? பண விஷயத்துல, பாசம் விஷயத்துல அன்பு தானே வைக்கிறேன். யாரையாவது வந்து பார்த்தோன்னாக்கா அடிபணிய வச்சு அவங்க கிட்ட ஏதாவது நான் பறிச்சு சாப்பிட்றேன்னா அப்படிலாம் ஒரு சில நேரத்துல மகரம் வந்துட்டு கடவுள்கிட்ட கோரிக்கை வச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, அழுதுருப்பீங்க, புலம்பிருப்பீங்க. அதற்கெல்லாம் விட தர மாதிரிதான் இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரங்களே, நம்மளுடைய வே ஆஃப் ஸ்டைல் என்ன அப்படின்னாக்க, ஒரு தெய்வத்தை நீங்க வணங்கி தான் அந்த வீடியோ பதிவு பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி யாரை நீங்க வழிபாடு செஞ்சாக்க உங்களுக்கு எப்பவுமே நல்லதே நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய, அதாவது சயன கோலத்துல காட்சியளிக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய மங்களம் உண்டாகும். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்துல சொல்லலாம், ஓம் மகாவிஷ்ணு பெருமானே போற்றி போற்றி. இதை 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. இவருடைய நாமத்தை சொல்றப்போ உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் வேண்டுதல், கடவுளே இது எனக்கு நடக்கணும், இல்ல இல்ல கடவுளே எனக்கு இது நடக்கக்கூடாது, இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, நடக்கவே வேண்டாம்னு நீங்க நினைக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, கடவுள்கிட்ட கோரிக்கையா வைங்க, கண்டிப்பா நடக்கும். புரியுதுங்களா? மனசார உண்மையான பக்தியோட கடவுள் வந்து எனக்கு என்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றி எனக்கு துணையா நிப்பாங்க அப்படின்ற உறுதியோட வேண்டுங்க, நிச்சயமா நடக்கும்.
எல்லாத்துக்கும் உறுதி வேணும் அப்படின்னு சொல்றீங்க. உறுதினா எங்க நான் உறுதியா வச்சு நிக்கிறது? நான் நினைக்கிறேன், நல்லதா நினைக்கிறேன். ஆனா ஏன் எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது? காரணம் என்ன? நான் கண் கூட பாக்குறேன், தப்பு பண்றவங்களாம் நல்லா இருக்காங்க, நல்லா செல்வ செழிப்போட வீடு வாசல் சொத்து பத்துன்னு சொல்லிட்டு அதிகாரத்தோட அகம்பாவத்தோட சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. மகரமான நான் மட்டும் இப்படி மண்டிக்கிட்டு மத்தவங்க கிட்ட நிக்கிற மாதிரி தானே என்ன வச்சிருக்காரு அந்த கடவுள். காரணம் என்ன? எனக்கு ஒரு வழியை காட்ட சொல்லுங்க, நானும் தப்பு தண்டை பண்ணியாவது பொழைச்சிக்கிறேன். இப்படிலாம் இவங்க பேசுவாங்க. ஆனா செயல்ல ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தேன் மாதிரி குணம் கொண்டவங்க, எப்பவுமே இனிக்கதான் செய்வாங்க. எதிரியே முன்னாடி வந்து நின்னு உதவி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன் உயிரை கொடுத்தாவது அவங்களுக்கு உதவி செய்வாங்க. இவங்களால வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறுத்து சொல்ல முடியாது. புரியுதுங்களா? நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. கடவுள் மேல பாரத்தை போட்டு என் மனசாட்சிக்கு தெரியும் நான் நல்லவன்னு, உங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. கடவுள் பார்த்துப்பார், தப்பு பண்றியா கடவுள் பார்த்துப்பார், இப்படின்னு வாழ்க்கை நடத்தக்கூடியவங்க அந்த மகர ராசிக்காரங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சரி பாப்பா, இதெல்லாம் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க? நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? ஆமா, நான் அப்படிதான். என்ன பண்ண முடியும்? இதனால என்ன யூஸ் அப்படின்னு ஒரு சிலர் இப்ப எதிர்பார்ப்பீங்க. காரணம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. உங்களை பத்தி உங்களுக்கு பிளஸ்ஸும் தெரியணும், மைனஸும் தெரியணும். பிளஸ்ஸை அதிகரிச்சுட்டே போகணும், பிளஸ்ஸை பயன்படுத்த தெரியணும், மைனஸை குறைக்கணும். அந்த மைனஸான விஷயத்தை விட்டு சுத்தமா இரேஸ் பண்ணணும். அதாவது மைனஸ் அப்படிங்கிற விஷயத்த வந்து உங்க வாழ்க்கையிலேருந்து எடுக்கணும். எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு வீக்னஸா இருக்கு, எதனால உங்களுக்கு இந்த கஷ்டமும் தோல்வியும் தொடர்ந்துட்டே இருக்கு, தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதுதான் இந்த வீடியோ பதிவுடைய ரகசியம். இந்த வீடியோ பதிவை பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும், உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சிருக்குன்றதை நீங்க உறுதியா நம்புவீங்கன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடர்ந்து பேச போறேன். சனி பகவானை ராசி அதிபதியாக வச்சிருக்கனால நியாய தர்மத்துக்கு குறைவில்லாம வாழுவீங்க இந்த மகர ராசிக்காரங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுடைய ராசியில வந்து உட்கார்றப்போ 2.5 வருஷம் உட்கார்ற அப்படின்னா ரொம்ப மெதுவா நகரக்கூடிய தெய்வம் இல்லையா இவரு. இவர் என்ன செய்யறாரு? நல்லது கெட்டது பெருத்த அனுபவத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ ஒரு 7.5 சனி புடிச்சு ஒரு மனுஷன் வந்துட்டு வெளியே வரான் அப்படின்னா அவன் வந்து ரொம்ப தெளிவா இருப்பான். அதாவது வானம் இடிந்து தலையில விழுந்தாலும் சரி, அந்த பொறுமையா அதை வந்து ஏத்துப்பான். இல்ல அதை விட்டு விலகி நிக்கிறதுக்கான வழியை பார்த்திருப்பான். பல புத்தகத்தை வந்து அனுபவசாலியா எழுதுறதுக்கு தயாரா இருப்பாங்க. அப்படி 2.5 ஆண்டுகளுக்கே ஒருத்தன் வந்து இந்த அளவுக்கு தயாராகிறான் அப்படின்னா அவங்களே ராசி அதிபதியா வச்சிருக்க எப்படி இருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க.
எந்த அளவுக்கு பக்குவசாலிகளா இருப்பாங்க, எந்த அளவுக்கு உலக நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி நடக்கிறத முன்கூட்டி அறிந்து திட்டமிட்டு வாழ்க்கை நடத்தக்கூடியவங்க, முக்கியமா வழி நடத்தக்கூடியவங்க இவங்க. மகர ராசி. ராசிக்கு அதிபதி சனி பகவான். உத்திராட நட்சத்திரத்துல 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் அதோடைய அனைத்து பாதங்களும், அவிட்ட நட்சத்திரத்துடைய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே ஆட்சி பெற்றது தான் பொதுவான மகர ராசின்னு சொல்றோம். காலபுருஷத்துடைய அமைப்புல 2 முழங்கால்களையும் குறிக்கும் 4வது சரராசின்னு பார்த்தோம்னாக்க இந்த மகர ராசி. இவங்க நல்ல வாக்கு வன்மை படைச்சிருப்பாங்க. சாதுரியமா பேசி தன்னுடைய பேச்சாலேயே சாமர்த்தியத்தாலையும் எல்லாத்தையும் சாதிக்கக்கூடியவங்களும் இவங்களதான் இருப்பாங்க. ஆனா இந்த சாமர்த்தியமா இருக்காங்கனாக்க தப்பு தண்டா பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குணம் இவங்க கிட்ட கிடையாது. சாமர்த்தியமா பேசினாலையும் வெகுளித்தனமான வெள்ளை மனம் படைத்தவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரர்ல பிறந்தவங்க நடுத்தர உயரமா இருப்பாங்க. புருவங்கள் அடர்ந்து வளைந்து காணப்படும். காதுகள் பார்த்தோம்னாக்க கொஞ்சம் நீண்டுதான் இருக்கும். தோள்கள் விரிந்து இருக்கும். எப்பவுமே அந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட ஒரு கவலை தேய்ந்த முகத்தோடு தான் காணப்படுவாங்க. கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் கொண்ட இவங்களுடைய கருத்துக்கள் வந்துட்டு இவங்க வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா, இவங்க மனசுல கூடிய ஒரு விஷயத்த வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா ரொம்ப அழுத்தம் திருத்தமா பேசுவாங்க. ஏன்னா உண்மை இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் அந்த வார்த்தைகள் வந்து அழுத்தம் திருத்தமா வெளிவரும். அதுக்கு பெயர் போனவங்க. பேச்சுல வந்து ஒரு முன்கோபமும் உறுதியும் அவ்வப்போது வெளிப்படும். தன்னை நம்பி ஒருத்தங்க வராங்க, நண்பர்களா இருக்கட்டும், சொந்தக்காரங்க இருக்கட்டும், விரோதிகளே வந்தாலும் சரிங்க, அவங்கள ஆதரித்து இந்த விரோதமே இருந்தாலும் வீடு தேடி வந்துட்டான்ப்பா என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சிலர் வர வச்சு உபசரிச்சு அனுப்புவாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்னை நாடி வந்த விரோதியாவே இருந்தாலும் அவங்கள ஆதரிச்சு அவங்களுக்கு ஆறுதல் கூறி உதவி செய்யக்கூடிய உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க தான் அந்த மகர ராசிக்காரங்க. எவ்வளோ நல்லவங்க பாருங்களேன். மகரம் என்பது கடல் வீடு. கடலுடைய அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குமோ அது போலவே இவங்களுடைய மனசுல புது புது எண்ணங்கள் தோண்டிக்கிட்டே இருக்கும். எவ்வளவு சோதனை வந்தாலும் சரிங்க, சோர்வு மட்டும் அடைய மாட்டாங்க. வாழ்க்கையில தோல்வி அடைந்து அதுல பாதாளத்துக்கு போனா கூட பரவாயில்ல, மறுபடியும் அந்த விழுந்த இடத்துல வீறு கொண்டு எழுந்திருக்கக்கூடிய ஒரே ராசின்னு பார்த்தோம்னாக்கா அந்த மகர ராசி. இவனுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வந்துட்டு இரக்க குணம் அதிகமா பெற்றவர்னால இவங்களும் எல்லாருக்கிட்டையும் மனித நேயத்தோடு நடந்துப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளும் அப்படிதான் இருக்கும். சிரிக்க சிரிக்க பேசக்கூடிய சுபாவம் கூட இவங்க கிட்ட அதிகமா காணப்படும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஈகை குணம் கொண்டவங்க. யாருக்குமே எதுவுமே தனக்குன்னு எடுத்து வைக்காம வெளிப்படையா கொடுத்து உதவக்கூடியவங்க இவங்க. எதையுமே எளிமையா கத்துக்கக்கூடியவங்களும் இவங்கள தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் படைத்தவங்க. வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும் சரிங்க, அதை வந்து பெருசா பொருட்படுத்தவே மாட்டாங்க. இவ்வளவுதானா, அதாவது துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தயாரான நிலையில இருக்கிறவங்க எப்பவுமே மகர ராசிக்காரங்க. அதை வெளிக்காட்டவும் மாட்டாங்க. தன்னுடைய கஷ்டம் வந்துட்டு இதுதான் அப்படிங்கிறத மத்தவங்களுக்கு காட்டிக்க மாட்டாங்க. பிடிவாத குணம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். ஆனா அந்த பிடிவாத குணம் எந்த மாதிரி இருக்கும் தெரியுமா? நியாயமானதா இருக்கும்.
ஒருத்தங்க இவங்களுடைய மனசு புண்படும்படி மத்தவங்க பேசினாலும் அதை வந்து வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட தான் செய்வாங்க. முக்கியமா 2 விதமான ஆதாயங்களை எதிர்பார்ப்பாங்க. எந்த காரியத்துல இறங்கினாலும் சரி. புரியுதுங்களா? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பண வரவுகள் வந்து தேவைக்கேற்ப அமையும். கடவுள் வந்துட்டு அமைச்சு கொடுப்பாரு. உழைப்பாற்றலால தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு வலிமை பெற்றவங்க. வர வேண்டிய பணவரவுகள் தாமதமாக வந்தாலும் இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி வைப்பாங்க. சுகத்தையும் சரி, அமைதியும் சரி அனுபவிக்க நினைச்சிருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நேரம் இல்லாம பொருள் பின்னாடி, அதாவது பொருளீட்டக்கூடிய ஒரு நிலைமையில ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் செலவு செய்வதில் கொஞ்சம் தயக்கம் காட்ட மாட்டாங்க. சேமிக்கும் பழக்கம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. இதான் சொன்னேன்ல, யாரா இருந்தாலும் சரி, தன்னோட சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவின்னு போய் கேட்டாக்க தாராளமா அள்ளி கொடுக்குறவங்க. அது செலவுல தான் நான் சேரும். மகர ராசியை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தின் மீது வந்து அதிக பாசம் வச்சிருப்பாங்க. பெற்ற பிள்ளைகள் மீது அதிக அன்பு இருக்கும். தான் கஷ்டப்பட்டாலும் சரி, மத்தவங்க வந்து அவங்களுடைய மனசு கோணாம நடந்துக்கிறதுக்கு ரொம்பவே உறுதுணையா இருப்பாங்க. இவங்க கடுமையான உழைப்பாளிங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்கை காப்பாத்த எப்படியாவது அந்த வேலையை செஞ்சு அவங்க கொடுத்த வாக்கை நம்ம காப்பாத்தணும்னு முடிவெடுத்து வேலையை பார்க்கக்கூடியவங்க. மகர ராசிகளை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழிலை ரொம்ப தெய்வமா கருதுவாங்க. எந்த துறையில ஈடுபட்டாலும் சரி, அதுல முன்னேற்றமும் வெற்றியும் பெற்றே ஆகணும். இவங்களுக்கு வாழ்க்கையுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி அப்படிங்கிறது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குங்க. இன்னும் நிறைய அனுபவம் வந்து இவங்க கிட்ட இருக்கு. முக்கியமா இவங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு நிறைய வழிகாட்டியா இருப்பாங்க. ஒரு கலங்கரை விளக்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தடுமாறி போகாம தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு கண்டிப்பான டீச்சர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்படிதான் இவங்களுடைய வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி பகவான் அதிபதியா இருக்கிறதுனால அதிக அளவுல பணம் வைத்துக் கொண்டிருந்தாலும் திடீரென்று ஏற்படக்கூடிய செலவை சரி செய்யறதுக்காக கொஞ்சம் பணத்தை தேடுற மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிடுவாங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஏன்னா சேமிப்பு அப்படிங்கிறது மகர ராசிகிட்ட குறைவா இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கங்கள் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து வந்துகிட்டே தாங்க இருக்கும். ஒரு நேரம் பார்த்தாக்கா ரொம்ப உயர்ந்த நிலைக்கு இருப்பாங்க, ஒரு நேரம் பார்த்தா கொஞ்சம் டவுன் ஆவாங்க, திரும்பவும் ஏறுவாங்க, திரும்பவும் ஏறுவாங்க. இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை பயணமாவே இருக்கும். வாழ்க்கை துணையை பத்தி சொல்லணும்னாக்கா 7ஆம் இடத்துக்கு அதிபதியா சந்திரன் வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை வந்துட்டு ரசனை மிக்கவராக இருப்பாங்க. இவங்களோட ரொம்ப நிதானமா யோசிச்சு செயல்படக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. இவங்களுடைய வேகம் அப்படிங்கிறது செயல்பாடுகளை விவேகத்துடன் அவங்க ஈடுபட்டு சமாளிச்சிருவாங்க. வாக்கு சாதுரியம் பெற்றவங்களாவும் அவங்களுடைய வாழ்க்கை துணை இருக்கும். இவங்க சாதாரண குடும்பத்துல பிறந்திருந்தாலும் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்து மீது அதிக பாசம் இருக்கும், பற்று இருக்கும், ஒற்றுமையோட செயல்படணும் அப்படிங்கிறதுல குடும்பத்துல வந்து யாருமே சண்டை சச்சரவு போட்டு பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறது ரொம்ப உறுதியா இருப்பீங்க. காதல் திருமணம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், அதிகமா வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலும் நல்ல வாழ்க்கை துணையே உங்களுக்கு அமையுங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். எத்தனை துன்பங்களும் துயரங்கள் ஏற்பட்டாலும் சரி, கஷ்டப்பட்டாவது வாழ்க்கையை சிறப்பா மாத்திக்கணுங்கிறதுல உறுதியா செயல்படக்கூடியவங்க.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால வாழ்க்கையின் மத்தியில சொந்த தொழில்ல இறங்குவீங்க. ஒரு சிலருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் அப்படிங்கிறது லாபத்தை ஏற்படுத்தும். உங்க வேலைன்னு பார்த்தோம்னாக்கா பணத்தையும் புகழையும் எது சேர்க்குமோ அந்த மாதிரியான தொழிலை தான் தேர்ந்தெடுத்து நீங்க செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உயர்ந்த பதவி யோகமும் உண்டுங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கம் காரணமா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு என்ன சொல்றது, பெயரும் புகழும் உயர்ந்த நிலைக்கு போகும். மகர ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியா குரு இருக்கிறதுனால இவங்களுடைய செலவுகள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு தாங்க அதிகமா இருக்கும். எல்லா விதங்களும் நன்மை தரக்கூடிய விதத்துல தான் அந்த செலவுமே உங்களுக்கு அமையும். முக்கியமா நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா சனி பகவான் பூரண ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறதுனால திருமாலிடம் மாறாத பக்தி இருக்குங்க உங்களுக்கு. சிவாம்சத்தின் சாரமாக சனி இருந்தாலும் பெருமாளை வழிபாடு செய்வதை நீங்க ரொம்ப விருப்பப்படுவீங்க. கடல் என்பது சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு இருக்கிறதுனால மகர ராசியை வந்துட்டு மகர கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாற்கடல்ல வீற்றிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை சயன கோலத்துல நீங்க வழிபாடு செய்யறது உங்களுக்கு என்ன சொல்றது, அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. மகாவிஷ்ணுவை அரங்கநாத பெருமாளாக சேவை சாதிக்கும் கோயில்கள் அனைத்தும் நீங்க வழிபாடு செய்ய உகந்த கோயில்கள். குறிப்பா திருக்கடல் மல்லை அப்படின்னு அழைக்கக்கூடிய மாமல்லபுரத்துல ஸ்தல சயன பெருமாளை வழிபாடு செய்ய சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு. தெளிவா சொல்றேங்க. பரிகாரம்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று துளசி மாலையிட்டு பெருமாளை வந்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிறைய வாழ்க்கையில தடைகள், தாமதம், கஷ்டம், நஷ்டம், பிள்ளை இல்லை, திருமணம் அமையல, சரியான தொழில் அமையல, தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, நான் நினைச்சது நடக்கல, என்னுடைய நினப்பு பலித்தமாகல, நான் குடும்ப ஒற்றுமை இல்லாம கணவன் மனைவிகளே சண்டை இருக்கு, சகல விஷயங்களுக்கும் அந்த பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தும். எப்படி நான் சொல்றேன்னா, சனி பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால அவருக்கு இணையா இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்வதனால உங்களுடைய கஷ்டங்கள் காணாம போகும். எல்லாத்துக்கும் ஒரு லாஜிக் இருக்கு. இப்போ மத்த ராசிக்காரர்கள் பெருமாளை வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு ஓரளவுக்கு பலன்கள் தான் பார்க்க முடியும். ஆனா உங்களுக்கு பொருத்தமான கடவுள்னு பார்த்தோம்னாக்க பெருமாள் சுவாமி தாங்க. சரிங்களா? முக்கியமா நீங்க சனிக்கிழமைகள் அவரை வழிபாடு செய்யறதுக்கு போகும்போது நாமம் போட்டுட்டு போங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா குட்டியா போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஐயராத்துல எல்லாம் வந்து பார்த்தோம்னாக்கா அந்த பொம்மநாட்டிங்க வச்சிருப்பாங்க இல்லையா, நீளமா ஒரு பொட்டு வச்சு கீழே வந்து குட்டியா போட்டிருப்பாங்க. உங்களுக்கு இந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணுங்களேன். பட் அதை நீங்க பயன்படுத்துறதுனால பெருமாளுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். துளசி மாலை கண்டிப்பா வாங்கிட்டு போகணும். அதே மாதிரி அவர்கிட்ட வழிபாடு முடிச்சுட்டு வரும்போது ஒரு கைப்பிடி அளவாவது அங்க துளசியை வந்துட்டு சுவாமி கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து பணம் வச்சு எடுக்கக்கூடிய இடங்கள்ல வச்சு வழிபாடு செய்யுங்க. முக்கியமா அங்க பெருமாள் ஆலயத்திலிருந்து என்ன சொல்றது, துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. வீட்டுல இருக்கக்கூடிய ஆட்கள் மீது தெளிச்சு விடுங்க. ஏதாவது தீய சக்திகள் வீட்டுல இருந்தாலும் சரிங்க, அது வந்து விரட்டி அடிக்கப்படும். முக்கியமா அந்த துளசியில இருந்து ஒரு 3 இலையை எடுத்துக்கோங்க. ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மணி பர்ஸ்ல வைங்க. பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஹேண்ட்பேக்ல வச்சுக்கோங்க. இந்த நகை நட்டு வச்சு எடுக்கக்கூடிய இடம், பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த துளசியை வந்து வைக்கிறதுனால அதிர்ஷ்டம் உண்டாகும். ஓகேங்களா? பண வரவா இருக்கட்டும், நகை நட்டா இருக்கட்டும், அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்துகிட்டே இருக்கும், நகை நட்டு வாங்கிட்டே இருப்பீங்க. இப்படி வந்து உங்களுடைய பொருளாதார நிலை வந்துட்டு மேம்பாடு அடையிறதை நீங்க கண்டிப்பா கண் கூட பார்க்க முடியும். சரிங்களா? ஒரு சில விஷயங்கள்லாம் சூட்சமா செயல்படும். இதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ஒரு தங்கமான குணம் கொண்ட உங்களுக்கு வாழ்க்கையில சில இடங்கள்ல தோத்து போகிறதுக்கு காரணம் ரொம்ப வெளிப்படை தன்மையா இருக்கீங்க. கள்ளம் கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் உங்களுடைய வாழ்க்கை முறையை ஷேர் பண்றது தான் உங்களுக்கு பெரிய மைனஸா வந்து நிக்குது. அதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க கிட்ட வெளிப்படையா இல்லாம இருங்க. சொந்தமோ பந்தமோ, கூட பிறந்தவங்களோ இல்ல பெத்தவங்களோ யாரா வேணா இருக்கட்டும், உங்களுக்கும் கடவுளுக்கு மட்டும் அந்த பாண்டிங் இருக்கட்டும், வெளிப்படைத்தன்மைன்றது இருக்கட்டும். அதுக்காக பொய் சொல்லணுமா, நிறைய வந்துட்டு மறைக்கணுமா, அப்படி கிடையாது. ஒரு தொழில் இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு சூட்சமம் இருக்கும். அதுக்காக நீங்க உழைப்பு போட்டிருப்பீங்க. அதை வந்து நீங்க மத்தவங்களுக்கு வெளிப்படையா சொல்லக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட பணம் வந்துட்டு உங்க கைக்கு வருது அப்படின்னாக்கா அது உங்களுடைய உழைப்பு, உங்களுக்கான பயன்பாட்டுக்கு கடவுள் கொடுத்த விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்க வெளிப்படையா இருந்தீங்க அப்படின்னாக்கா அவங்க அனாவசியமான செலவு கூட உங்களுடைய பணம் தானே அப்படின்னு ஏமாத்தி வாங்கிட்டு போய் தாம் தூம்னு செலவு பண்ணாங்க. உங்களுடைய தேவைன்னு வரப்போ நீங்க அங்க கை கட்டி நிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான். புரியுதுங்களா? ரகசியம் அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லயும் ரகசியமாவே இருக்கவும் வேண்டாம். அதே மாதிரி எல்லா இடங்களையும் வெளிப்படைத்தன்மையாவும் இருக்க வேண்டாம். எந்த இடம் உங்களுக்கு வந்து அதான் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படிங்கிற மாதிரி உங்களை பல விதங்கள்ல பல பேர் பயன்படுத்தி உங்களை கஷ்டப்பட வச்சிருக்காங்க, கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, எது உங்களுக்கு நல்லது எது கெட்டதுன்னு ஒரு ஆராய்ந்து அந்த திட்டமிட்டு செயல்படக்கூடிய விஷயத்த கொஞ்சம் பயன்படுத்துங்க. ஆனா என்ன, முன்னாடி நான் சொன்னேன், திட்டமிட்டு செயல்படல ரொம்ப சாமர்த்தியசாலிங்க, கரெக்டு தான். ஆனா உங்களால திட்டமிடுங்களே தவிர்த்து அதை செயல்படுத்துறதுக்கு வந்து இல்ல வேண்டாம், அவங்க என்ன நினைப்பாங்களோ, அடுத்தவங்களுக்கு மனசு நொந்துடுமோ, இப்படிலாம் வந்துட்டு யோசிச்சுட்டே இருப்பீங்க. இந்த இடத்துல தான் நம்முடைய மகர ராசி தோத்து போகுது. என்ன பண்ணணும்? ஒரே வழி, கடவுள் மேல பாரத்தை போட்டு உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க கிட்ட உங்களுடைய உழைப்பை வெளிப்படுத்தாதீங்க, உங்களுடைய காசு பணத்தை வெளிப்படுத்தாதீங்க. உங்களுடைய மனம் போன போக்குல பேசுறீங்க பாத்தீங்களா, வெளிப்படைத்தன்மை கள்ளம் கபடம் இல்லாம அதை பல பேருக்கு சாதகமா போயிடுது, உங்களுக்கு பாதகமா போயிடுது. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
நல்லதும் நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய மகர ராசிக்கு இப்பயாவது ஒரு தெளிவு கிடைச்சிருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு சனி பகவான் எப்பவும் துணை நிற்பாரு. ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் நீங்க சனீஸ்வர பகவானுக்கு எள் சாதம் கலந்து மற்றும் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும். அனுதினமும் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை நீங்க வந்து கொடுக்க அதுவும் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்மளுடைய வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் என்னைக்கும் உங்களுக்கு நல்லதாவே நடக்கணும்னு சொல்லி நானும் அந்த சனீஸ்வர பகவானையும் அந்த விஷ்ணு பகவானையும் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமோடு நலமோடு. நம்ம இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொது பலன்கள். தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். 75% நம்ம சொன்னக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். இதுதான் மகராசியுடைய குணநலங்கள். யமனையே எதிர்க்கக்கூடிய மகாசக்தி படைத்தவங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன், அது உண்மை. இந்த வீடியோ பதிவு பார்த்து உங்களுடைய குணநலங்களையும் பொருத்தி பாருங்க. நீங்களே சரின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வாழ்க வாழ்க பல்லாண்டு.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய்முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.